நம்ம தமிழ் சினிமால சில ஆக்டர்ஸ்லாம் எப்படின்னா,
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன்.
அப்படி எந்தெந்த ஆக்டர்ஸ்லாம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் கொள்கை தான் முக்கியம்னு இருக்காங்கன்னு தெரியுமா? நான் சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போறவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். இவர் ஒரே ஒரு படத்துல மட்டும் தான் சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிச்சிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் நடிச்ச எந்த படத்துலயும் சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிச்சிருக்கவே மாட்டார். இவரெல்லாம் விட ஆக்டர் ராமராஜன்லாம் எந்த ஒரு படத்துலயும் சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிச்சிருக்கவே மாட்டார். மூணாவதா பார்க்க போறவர் ஆக்டர் சிபிராஜ் தான். இவர் எப்படிப்பட்ட சீன்ல வேணாலும் நடிப்பாரே தவிர லிப்லாக் சீன்ல மட்டும் நடிக்கவே மாட்டார். சத்யா படத்துல ரம்யா நம்பீசன் கூட இருந்த லிப்லாக் சீன் வேணாம்னு சொல்லி அதுக்கு காரணம் அவரோட பையன் இவரை பார்த்து கெட்டு போக கூடாதுன்னு இந்த மாதிரி கொள்கையோட இருக்கார்.
என்ன மனுஷன்.
ரெண்டாவதா பார்க்க போறவர் கேப்டன் விஜயகாந்த் தான். இவர் மொத்தமா நூத்தி ஐம்பத்தி நாலு படம் நடிச்சிருக்காரு. ஆனா அதுல ஒரு படம் கூட மற்ற மொழி சார்ந்த படம் இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் தமிழை தாண்டி மற்ற மொழி படத்துல நடிக்கவே மாட்டேன்னு ஒரு கொள்கையோடவே இருந்திருக்காரு. இவர் மாதிரியே காமெடி ஆக்டர்ஸான கவுண்டமணி செந்தில் தமிழை தாண்டி மற்ற மொழி படத்துல நடிச்சிருக்கவே மாட்டாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
டாப் ஒன்ல பார்க்க போறவர் ஆக்டர் udhayanidhi stalin தான்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
இவர்கிட்ட என்னதான் கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஒரு படத்துல கூட நடிப்புன்னு கொஞ்சம் கூட நடிச்சிருக்கவே மாட்டார். அதுக்கு காரணம் கொள்கைலாம் இல்ல.
வரல.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திரு stalin அவர்கள் அவருடைய பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள அவர் வந்து தன்னுடைய காரை, பழைய கார் நினைவுகளை ஓட்டி ஓட்டி பயணிக்கிறார்.
இல்லை, பழைய நினைவுகளை நான் நினைவு கூறுகிறேன். கருணாநிதி குடும்பம் டிக்கெட் இல்லாமல் வருமா திருப்பி தஞ்சாவூர்ல இருந்தீங்க சொல்லுங்க.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
முடியாது.
அதிமுகவுக்கு இதே பேசினா எப்படி எல்லாம் இன்னும் மோசமான வரலாறுலாம் சொல்ல வேண்டியதா இருக்கும்.
தாராளமா பேசுங்க, யாரும் வேண்டாம். திமுகவோடய ஒரு மோசமான வரலாறு யாருக்கும் இருக்க முடியாது இந்தியாவிலேயே.
ஏய், சங்கத்தை உடனே கலைக்க
ஏன் இப்படி வன்மம் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
என்ன வன்மம் இருக்கு இதுல? என்ன வன்மம் இருக்கு?
வன்மம் மாறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கலைஞர் அவர்களுக்கு சட்டமன்ற பணி வெள்ளி விழான்ட்டு அவருக்கு வந்து அவருக்கு ஒரு தங்கச்சங்கிலி ஒன்று போடுறாங்க கலைஞருக்கு. அந்த தங்கச்சங்கிலியை எனக்கு எதுக்கு போடுறீங்க? நான் வேற, இயக்கம் வேறையா, கட்சி வேறையா? இதை கட்சிக்கே கொண்டு கட்சிக்கே அந்த நிதியை கொடுக்குறாரு. அந்த தங்கச்சங்கிலியை கட்சியினுடைய கருவூலத்துக்கே கொண்டு போய் சேர்க்கிறாரு.
டேய் ராயப்பா, இந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற?
சோழா ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டு கன்னிமராவில கட்டி வெட்ட போறேன்.
ம், நாய் கேட்ட கேட்டுக்கு சோலா ஹோட்டல்ல சோறு, கன்னிமேராவில கட்டிங்.
அதாவது நானே அந்த கட்சிக்கு சொந்தம் அப்படின்னும் பொழுது எனக்கு எதற்கு சங்கிலி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சொல்லி என்ன செஞ்சாருன்னு போட்டிருக்கு, தொண்டர்களிடமே அதை விற்பனை செய்து அந்த பணத்தை கட்சி நிதியில் சேர்த்தார். கேள்வி என்ன வருதுன்னா, சரி நீங்க நீங்க தொண்டர்களிடம் கொடுத்த தொண்டர்களிடம் பணத்தை வாங்கின
அந்த நிதி கருவூலத்துக்கு போயிருச்சு.
எந்த கருவூலத்துக்கு?
திமுக கருவூலம்.
திமுக கருவூலமே கிடையாது.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு?
ஆமா இருக்கு.
அதுதானே இங்க பிரச்சனையே. அது யாரு?
திமுக நீங்க அண்ணா அறிவாலயம் போயிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு தெரியாது அண்ணா அறிவாலயம்.
நான்கு அறக்கட்டளை. நான் தான் வரேங்க.
நான் போயிருக்கேன் பல முறை.
அது உங்க உங்களுடைய தலைவிதி, நீங்க போயிருக்கீங்க.
ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா? இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன்.
இப்போ நீ கட்சிக்காரன்ட்ட உண்டுன்னு சொல்ற, எனக்கு எதுக்கு சங்கிலின்னு சொல்லி அந்த சங்கிலிக்கான காசை நீ கட்சிக்காரன்ட்ட, அதுவும் கருணாநிதிக்கு போட்ட சங்கிலின்னு சொல்லி இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக வாங்குவ. வாங்கி அதை கொண்டு போய் உன் குடும்பத்தோட அறக்கட்டளை கொடுக்க போற.
ஐயா ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
எங்கடா போற? பொறுத்துட்டு நில்றா. டேய் சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அறங்காவலர்கள் உன் குடும்பத்தினர்.
அது dmk ட்ரஸ்ட் தாங்க, dmk ட்ரஸ்ட்.
இதுதான் அக்மார் கருணாநிதித்தனம்.
அது
dmk ட்ரஸ்ட்லாம் கிடையாது. முரசொலி ட்ரஸ்ட்டு, அஞ்சுகம் ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
அது திமுக அறக்கட்டளை தான், திமுக அறக்கட்டளை தான்
திமுக அறக்கட்டளை கிடையாது. இவை எல்லாம் யாரு யார் சொன்னது?
சார். முரசொலி திமுகவின் சொத்து சார், அஞ்சுகம் ட்ரஸ்ட் திமுகவின் சொத்து சார்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
ஆமா, திமுக ட்ரஸ்ட்டுக்கு தான் போயிருக்கோம்.
என்ன என்ன ஆதாரம் கொடுங்க. இப்போ நான் டேட் தேதியோட சொல்லிட்டேன்.
உங்களுக்கு எதுக்கு சார் திமுக ட்ரஸ்ட்? இப்ப திமுகவின் சொத்து கணக்கு எல்லாம் நீங்க என்ன வெரிஃபை பண்றதுக்கு நீங்க யாரு?
ஏங்க நீங்க சொல்றீங்க, நீங்க தானே பெருமை பேசுறீங்க.
எது
நீங்க என்ன சொல்றீங்க? கருணாநிதி கரு நானே எனக்கு கழகத்திற்கு சொத்து அப்படின்னு சொல்லிட்டாருன்றீங்களே.
நீங்க திமுக கேடரா தொண்டரா?
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நீங்க எல்லாம் இந்த கேள்வி கேட்கக்கூடாது சார்.
ஏங்க நான் சொல்லி முடி
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அக்டோபர் எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது கருணாநிதி அரசாங்கம் ஒரு அறிவிப்பை மேற்கொள்கிறது. என்னன்னா, கருணாநிதியுடைய வசனத்தில் வந்த படம் உளியின் ஓசை. உளியின் ஓசை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்த படம். நியாயமாக அதுக்கு கிழவனின் இம்சைன்னு பேர் வச்சிருக்கணும். ஏன்னா கருணாநிதியோட டயலாக் கேட்க நாராசமாக இருக்கும், தேட்டருக்குள்ளே எவனும் உட்கார முடியாது, தெரிச்சு ஓடுவான். கலைஞர் டிவிலே போட மாட்டானுங்க அதை, அந்த அந்த படத்தை.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன?
அந்த படத்துக்கு இவரே இவருக்கு விருது. இது விருது வழங்கி அந்த குழுவை தேர்வு செய்தது கருணாநிதி, விருதை பெற்றுக்கொண்டது கருணாநிதி, விருது அறிவிப்பையும் மேற்கொண்டது கருணாநிதி. இந்த ஒளியின் ஓசை, அதுக்கு ஒரு பொற்கிழி. இது எல்லாம் இந்த மோதிரம் எங்கே, இந்த வெள்ளிக்கூடம் எங்கே, இந்த பொற்கிழிகள் எங்கே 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 நான் கேட்டால் உங்களோட பதில் என்ன வரும்? நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கிப்பார் அங்கே அப்படின்னு. இதுக்கு உய் உயின்னு விசில் அடித்து வரவேற்பதற்கு ஒரு கும்பல். இதுதான் கருணாநிதி திம் தமிழகத்திற்கு செய்திருக்கின்ற ஆகப்பெரிய சாதனை.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
சார்? அதை திமுக தொண்டர்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க சார்.
கட்சிக்கு சொத்து.
ஆமா, தலைவர் இப்படி எல்லாம் இருந்திருக்காரு.
அவனுக்கு அறிவில்லைங்க, அவனுக்கு அறிவில்லை. அவன் அவன் கொண்டு வந்து சிதற விடுற சில்லறையும் அவனது கிடையாது. எங்கேயோ அடிச்சு பிடிங்கின்னு வரான்.
பொறுக்கி பய, பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பயடா.
ஏன்னா பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்றாரு துரைமுருகன். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு.
அதுதான் சொல்கிறேங்க, பூனைக்குட்டி எப்பொழுது வெளியே வந்ததுன்னா, துரைமுருகனை பற்றி இன்னைக்கு வந்து குடியாத்தம் குமரன் சொல்லியிருக்காரு பாருங்க, அறுபதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சு வச்சிருக்காருன்ட்டு. அதுதான் பூனைக்குட்டி வெளியே வந்துடுது. பூனைக்குட்டியில் பெருச்சாலியே வெளியே வந்துடுது.
துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி மணல் கொள்ளை, நீங்க உடனே ஹேஷ்டாக் மணல் கொள்ளை திமுகன்னு போடுறீங்க.
ஆமா, மணல் கொள்ளை மட்டுமா, எல்லாமே தான் கொள்ளையடிக்கிறாங்க, மணல் கொள்ளையும் சேர்ந்துக்குச்சு. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நம்ம என்ன திமு அண்ணா திமுக காரன் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறான். திமுகக்குள்ள இருக்கக்கூடிய அதுவும் பொறுப்பில் இருந்த ஒரு நபர் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
தியாகராஜன் தான் முப்பதாயிரம் கோடின்னு சொன்னாரு. வெளியில இருக்கிற ஆளுங்களா சொன்னாங்க? எடப்பாடி பழனிசாமியா சொன்னாரு? நீங்களா தான் சொன்னீங்க முப்பதாயிரம் கோடி திருடி வச்ச பணத்தை என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் மொழி மொழி முழிக்கிறாங்க. கருணாநிதி இருந்தாலாவது எப்படி போய் கொள்ளையடிக்கணும், எப்படி போய் பதுக்கணும் கரெக்டாக சொல்லி கொடுத்துருப்பாரு. அது சொல்றதுக்கான அறிவு கூட stalin உக்கு இல்லை.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
Gudiyatham Kumaran அதை மறுத்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு அது ஒரு எவனோ ஃபேக்கா ரெடி பண்ண ஆடியோ.
குடியாத்தம் குமரன் உயிரோட இருக்க வேண்டாமா? அப்புறம் சாதிக் பாட்ஷா மாதிரி தற்கொலை செய்யப்படுவார், தற்கொலை செய்து கொள்வதில்லை, தற்கொலை செய்யப்படுவார். எப்படி அண்ணா நகர் ரமேஷ், சாதிக் பாட்ஷா அந்த வழியில் குடியாத்தம் குமரன் சேரணும் உங்களுக்கு ஆசையா?
இந்த கொலையை பண்ணிட்டு ஆறு கொலை ஆறுமுகம்னு பேர் எடுங்க. இந்தாங்க அட்வான்ஸ புடிங்க, கேசட் இருக்கு பாத்துங்க.
மக்கள் முன்னாடி போய் நிக்க போறீங்க வாக்குகள் கேட்டு.
ஏங்க வெக்கமே இல்லாம மக்கள் முன்னாடி நிக்கிறதுக்கு தயாரா இருக்கான் திமுக காரன். எங்களுக்கு என்னங்க, நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இவனை மாதிரி புழுகிட்டா சுத்துறோம் இங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
திமுக மீதான அதிகப்படியான வரலாற்று விமர்சனங்களை நீங்க வைக்கிறீங்க.
ஆங்க, நான் வரலாற்று விமர்சனங்களை வைக்கிறேன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க வந்து மாமன்னன் ராஜராஜன் விருது அப்படின்னு கருணாநிதி ஒரு மோசடி படைப்புக்காக கொண்டு போவார் அப்படின்னா இப்போ நாம கேட்க மாட்டோமா? ஊருக்கு, அதாவது தன்னுடைய சமுதாயம் தழைக்க வேண்டும் என்பதற்காக ஊருக்கு ஒரு கோவிலை கட்டியவன் ராஜராஜன். தன்னுடைய குடும்பம் மட்டுமே தழைக்க வேண்டும் என்பதற்காக ஊருக்கு ஒன்று கட்டினவனும் ராஜராஜன் ஒன்னா?
நீ இப்படி சத்தம் போட்டு பேசுவேன்னு தெரிஞ்சிருந்தா காலையிலேயே அந்த மிஷின் எடுத்து நான் ஒளிச்சு வச்சிருப்பேன்டா. இப்ப நீ பேசின மேட்ரு அவன் காதுல விழுந்தது, என் தலையை சீவி உள்ள இருக்கிற மூளையை உறிஞ்சிருவான்டா.
திரு stalin வந்துட்டாரு, udhayanidhi stalin.
உங்களை அசிங்கம் பிடித்த நாத்தம் பிடித்த வரலாறு. stalin வந்துட்டாரு, udhayanidhi வந்துட்டாருனாக்கா முத்துவேல் கருணாநிதி stalin, முத்துவேல் கருணாநிதி stalin சின்னது நீங்க தானே சொல்லிக்கிறீங்க.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
முத்துவேல் கருணாநிதி stalin, முத்துவேல் கருணாநிதி stalin சின்னது.
எனக்கு சிரிப்பு வரல, எனக்கு சிரிப்பு வரல.
நீங்க எடுத்திருக்கிறதெல்லாம் வரலாற்று புனைவா தவறான்றதை வந்து நீங்களே தான் அதுக்கு பொறுப்பேற்கணும்.
ஃபேக்ட் செக்கிங் வச்சிருக்கீங்களே, எடுங்க.
நீங்களே
என்ன என்னைய தேடுறாங்க?
ரைட்.
எதையுமே நான் நான் வந்து தனிப்பட்ட இதில் இட்டுக்கட்டிலாம் பேசலை. நெஞ்சுக்கு நீதி மாதிரிலாம் நான் வந்து இங்கே புழுகிட்டு சுற்றலை கட்டுக்கதையெல்லாம். நான் வந்து இங்கே செத்தவங்களையும் சாட்சிக்கு இழுக்கல.
ம்
நான் வரலாற்று குறிப்புகள், இந்த குறிப்புகளில் இருக்கக்கூடிய தேதி வாரியாக உங்களுக்கு பதிவு செஞ்சுட்டேன்.
ஆனால் நீங்கள் பதிவு பண்ணதெல்லாம் நான் ஒரு நாளும் படித்தது கிடையாது. நான் மக்கள்கிட்ட கொடுக்குறேன், மக்களே புரிஞ்சுக்கிட்டோம்.
அது படிச்சுட்டா தான் நீங்கள் உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமே. உங்களுக்கு விவரம் தெரியலன்றதுனால தான் நான் சொல்கிறேன் இதை.
மக்கு பையா மக்கு பையா.
நீங்க படிக்கிற அந்த நான் என்னோட பிரச்சனை,
சார், எனக்கு என்ன தெரியணுமோ எனக்கு என்ன தெரியணுமோ அது தெரியும் சார்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நீ அதுதான் வரலாறு, அதை தான் நாங்களும் படிக்கணும், மக்களும் அதான் ஏத்துக்கணும்னு நினைக்காதீங்க
நீங்க தயவு செஞ்சு நீங்க முரசொலி மட்டுமே படிங்க, இப்படியே இருங்க, இதான் எல்லாருக்கும் நல்லது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு. இந்த படத்துல கிளிவாக்கி தான் நம்பிட்டாயிரா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா போடா.